ஸ்ரீருபியோ நம பரமருவியோ நம ஸ்ரீம்தனந்தீர்தகவத் பாதாச்சாரோ நமோ நம கலியமாத்திராய காமிதத்திணீமெங்கடநாசாயமோ நம கலியமாத்திராய காமிதத்தி கடிகாச்சனிவாசாய நரசிம்ய நமோ நம ॐ उग्रं वीरं महाविष्णुं ज्वलन्तं सर्वतोमुखं नरसिंहं भीषणं भद्रं मृत्युं वृत्तिं नमामिहं हरि वा कृष्णाय वासुदेवाय हरये परमात्मने प्रणतक्लेशनासाय गोविन्दाय नमो नमः यादवनिी बा यदुकुलनन्दन माधव मधुसूदनबारो यादवनिी यादवनि यदु कुलनन्दन माधव मधुसूदनबारो யாதவனி தவநீ சோதர மதர்லீ மடுதரமாவல்லாம் மதுரலி மடுகிதாம் யசோதே கந்தா நீ பாரோ யசோதே கந்தா நீ பாரோ யாதவ நீ பாயது குலநந்தன மாதவ மதுசூதன பாரோ யாதவ நீ பா ಚಕ್ರವು ಕೈಯಲ್ಲಿ ಹೊಳೆಯುತಾ ಸಂಕುಚಕ್ರವೂ ಕೈಯಲ್ಲಿ ಹೊಳೆಯುತಾ ಪಿಂಕತ ಗೋವಳನಿ ಬಾರೋ அகழங்க மிமே ஆதினாராயணாம் அகழங்க மகிமணே ஆதினாராயணம் வேகம் பக்தரி கோலிபாரோ யாதவனி பாது குல நந்தனம் மாதவ மதுசுதனோ யாதவனி பா ಕಣಕಾಲಿ ಗೆಲು ಗೆಲು ಏನು ತಲಿ ಗೆಲು ಗೆಲು ಏನು ತಲಿ ಜನ ಜನ ವೇಣು ನಾಧದಲ್ಲಿ ಶನಿ ಕೊಲ್ಲ ಚೆಂಡು ಪೊಗರಿ ನಾಡುತ್ತ ಸಿನಿ ಕೊಲ್ಲೂ ಚೆಂಡು ಪೊಗರಿಯ ನಾಡು തന്ന സ കോവളരുടെ കൂടി യാദവനീ ബ കുലന്ദം മാധവ മധുദന ബോ യാദവനി ബാ കനം ಬ ಬ ಬಗೆ ರೂಪನೆ ಕಕವೇ ಬಗೆ ಬಗೆ ರೂಪನೆ ನಗಮಗ ದರ ನೀ ಬಾರೋ ನಗಮಗ ದರ ಸನ ನೀ ಬಾರೋ ஜதலூ நியூனயா மகிமய பழுவுவே ஜோலூ நியோனையா மகிமய பழுவே புரந்தர விடலா நீபாரோ யாதவ நீபா எது குல நந்தன மாதவ யாதவனி யாதவ இன்றைக்கு கோகுலாஷ்டமி கோகுலாஷ்டமி தினம் அனைவரும் உபவாசமிருந்து இரவில் பூஜை செய்து மறுநாள் பாரணை செய்ய வேண்டும் என்பது சாஸ்திரம் அவர் அவர்களின் உடல்நிலையை பொறுத்து இதையெல்லாம் செய்யலாம் இருந்தாலும் இன்று வரை உபவாசம் இருந்து இரவில் பூஜை செய்து பலகாரம் செய்யலாம் என்பது சாஸ்திரமல்ல நம்முடைய உடல்நிலைக்கு ஏற்றவாறு நாம் செய்யக்கூடிய காரியங்கள் பூஜை முழுவதுமாக செய்ய முடியவில்லை என்றாலும் பரமாத்மா கிருஷ்ணனுக்கு நாகப்பழத்தையும் அல்லது எலுமிச்சை பழத்தையோ தக்ஷணையோடு கையில் வைத்துக்கொண்டு கொண்டு கண்டிப்பாக கொடுக்க வேண்டும் அப்படி அர்கியம் கொடுப்பதற்காக சில மந்திரங்கள் உள்ளது அவற்றை நாம் இப்பொழுது பார்ப்போம் கையில் நாகப்பழமோ அல்லது எலுமிச்செவனமோ தட்சிணையை வைத்துக்கொண்டு சங்கம் வீட்டில் இருக்கும் அதில் கொஞ்சம் ஜலம் போட்டுக்கொள்ளுங்கள் ஜலம் போட்டுக்கொண்டு ஜாத்தகம் தாயாத்தாரணாயதா கௌரவானாம் விநாசாயா தைத்யானாம் நிதனாயதா तिरुपि सल ज्ञातकं स पदार्ताय भूभारोत्तारणाय च गौरवाणां विनाशाय दैत्यानां निधानाय च पाण्डवानाम् इदार्ताय धर्मसंतापनाय च ഗൃഹാർഘ്യം മയാ ദ്യ സഹി ഹരെ ഗൃഹാർഘ്യം മയാ ദ ഹരേ ദേവകി ദകീ ബാലകൃഷ്ണായ നമഹ ഇതമർഘ്യം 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 എന്റെ കയ്യിൽ ജലമിട വേണ്ട തൃപ്പിയും കയ്യില പടത്തെ കൊണ്ട് സങ്കത്താൽ പാൽ നിരപ്പം മുതല തന്നി ഇപ്പം പാൽ നിർത്തിക്കൊണ്ട് ഇന്നും സമുഭവർഗ്യം രോഹിണ് ക്ഷീരോദർണവ സൂത

பட்டினியா இருக்கிறார்களோ அவர்கள் இந்த ஸ்தோத்திரம் சொல்லணும் நிராஹார ஸ்வூதே பரமேஸ்வரே புண்டரீ காட்ச ஹயஸ்மின் ஜென்மாஷ்டமி வரதே என்று சொன்னோம் சொன்னால் ராத்திரிபுரா பட்டினியா இருந்து மறுநாள் காலையில் நாம் காரணை செய்ய வேண்டும் என்பது இதன் மூலியமாக நாம் தெரிந்து கொள்ளக்கூடிய விஷயங்கள் ஓம் ஸ்ரீ ஓருப்பியோ பரம பரமகுருப்பியோ நம ஸ்ரீமத ஆனந்த தீர்த்த பகவத் பாதாச்சாரியோ நமோ நம கையத்தோரோ கருணிகளரசன கையத்தோரோ கிருஷ்ணா கையளி தும்பா பிணிய கொடுவேன் கையத்தோரோ കയ്യത്തോരോ കരുണികിളറ കയ്യത്തോരോ കൃഷ്ണാം കയ്യലി തമ്പാ ബ കൊടുവേൻ കയ്യത്തോ ആകാശദ്രന തോര കയ്യത്തോ റോ കൃഷ്ണ ആകാശലിദ് ചന്ദ്രന തോര കയ്യത്തോ കൃഷ്ണ ഏകാന്ത നിന്നയ പൊകുവേ കയ്യത്തോ ఏకాంత నిన్న మగి మయపు పయ్య அங்குலியலி எலி உன் நுங்குரவிட்டா கையத்தோரோ கிருஷ்ணா அங்குலியலி எலி உன் நுங்குரவிட்டா கைய தோரோ கிருஷ்ணா அங்கைய வித்தஜ பத்மயரே கையா கையத்தோரோ கொல்லரமனையொழு பெண்ணைய கதா கைய தோரோ கிருஷ்ணாம் வலரமனையு பெண்ணைய கத கையத்தோ ரோ கிருஷ்ணா மல்லிகாதி முனகிட்ட கையோரோ கலபூத்தணி அசுவன ஹீரித கையோ ரோ கிருஷ்ணம் நலனகுதித கையத்தோ ரோ திரவீத கையத்தோ ரோ கிருஷ்ணா சிங்காரத சவீடிதா கையோ ரோ கிருஷ்ணா அஙயரகுச குபவ பீடிதா கையத்தோர கடுஹிரணியா கஷ ஒடலீழிதா கையத்தோர கிருஷ்ணா கடுஹிரண்யா ஓடலன உடலீழ்த கையத்தோரோ கிருஷ்ணா துடப்பிரகல்லாதன மண்டையொளிட்ட கையத்தோரோ கையத்தோரோ கருணிகளரசன கைய தோரோ கிருஷ்ணா கையளி தும்பா பெண்ணிய தொடுவேன் கைய ബട ബ്രാഹ്മണന അവലക്കി നീട കയ്യത്തോ റോ കൃഷ്ണ ബട ബ്രാഹ്മണന അവലക്കി നീട കയ്യത്തോ റോ കൃഷ്ണ കൊടയനോ ഉളക്കായ കൈയത്തോരോ കൊടയനോ കുള കായത്തോരോ बलियन वंजी धानव बेडीदा कय तो रो कृष्ण बलियन वंजी धानव बेडीदा कय तो रो कृष्ण बलिदन रेन्द्र के सारदिया कय तो रो बलिदन रेन्द्र के सारदिया कय तो रो பானுரரணுனித தோ ரோ கிருஷ்ணா பனுவை மரமாடி பாவன காய் கையத்தோரோ பானுவ மரமாடி பாவன கய்த கையத்தோரோ ಆಕಾಶದಲ್ಲಿದ್ದ ಚಂದನಕಾರದ ಕೈಯತ್ತು ರೋ ಕೃಷ್ಣ ಆಕಾಶದಲ್ಲಿದ್ದ ಚಂದನ ಕರದ ಕೈಯತ್ತೋರೋ ಕೃಷ್ಣ ನಗಪತಿಯಳಿಯಗೆ ಅಭಯವನೀತ ಕೈಯ ತೋರೋ ಅಭಯವ ಅಭಯವನೀತ ಕೈಯ ತೋರೋ ఏక ధ్వని అి కొళ్ళలను నోదిద కయతో కృష్ణ ఏక ధ్వని అలి కొళ్ళను నోద కయతో కృష్ణ శ్రీకాంత నమ్మ పురందర విఠల కయతో రో శ్రీకాంత నమ్మ పురందర విఠల కయతో రో కయ్య తోరో కరుణిగల కయ్యోర కరుణిగన కయ్యోర కృష్ణ కయి తుబా పెన్నయ్య కొడు కయోర కయేన్ కయోర సకల గ్రే బలని सरसी निकले रक्षक नी दीने विश्वव्यापक ने सकल ग्रह बलनी ने सरसी जाक्षार रविचंद्र बुधनी ने രാഹു ഹു കേവി ചന്ദ്ര ബുധനിഹു രാഹു കേതു നീനേ കവി നീനേ കവി റോസനയോ മംഗളനോ നീനേ Divyaadrsti yoni නවවිද්ධනබනනේ දව්‍යරා ත්‍රියෝනීනේ නවවිධාන වූජීනේ බවරෝගහරනීනේ බේෂජනෝ නනේ සකළග්‍රගබලනනේතරස යාක්ෂාය. पक्ष नीने पर्व काल्लवी ने पक्ष मासवो नीने पर्व कालवुनी नक्षत्र घति करण नीने नक्षत्रो घति करणनी नक्ष ने अक्षद्रु पतियमानकाकाय दु पक्षिवाघन दीन रक्षकनो नीने सकल सकलग्रगमलनी ने सरसी याक्षा नीने ವೃಥ ಯುಗಾ ದಿಯೋ ನೀ ಋತು ವದ್ರವೂ ನೀನೆ ಮೃತಯುಗಾ ದಿಯೋ ನೀ ಋತು ಹೋಮ್ ಸತ್ ರಥಿಯೋ ನೀ ಪುರಂದರ ವಿಠಲನೆ कृति के लोकथ महा महिमनोनी सकलगृग बलनी सरसी या कंड कंडो नीया कई बीडुवरे कृष्णा புண்டி புருஷத்தும் கண்டு கண்டு கைவிடுவரே கிருஷ்ணா புண்டரி காட்சி புருஷத்துமா ക്കീ സുഖില്ല ബന്ധു ഞാനില്ല ബക്കുഖവില്ല നിൻ്റെ നോന്ദക്ഷോ നീനേ ബന്ധുബളവുനീനേ எந்த நின நம்பி தேனோ கிருஷ்ண கண்டு கண்டு நீயல்ல கைவிடுவரே கிருஷ்ணா கிருஷ்ண புண்டரீ கட்சஸ்ரீ ಕ್ಷಣ ಯುಗವಾಗಿ ದೃಢದಿಂದ ಕಡೆಯಾಗಿ ಇಸರಾರದ ಭವತಿ ಮುಂದೆ ನಾನು சனக்காதி முனஜம் பனக்கா சனகா அதிமுனிவந்த வனஜசனா படிசாஹி பிரத கோ குளி கிருஷ்ணா கண்டு கண்டு நீ என்ன கைவிடுவரே கிருஷ்ணா சுந்தரிக்காட்ச ஸ்ரீ புருஷாத்மா பக்தவچل நிம்போ

தாயக்கணீனோ ஒவாச முயக்கணியினோ ஒன்னூரு புரவாச விடல துரு சக்க விள கிருஷ்ண சக்த குரு புரந்தர் விடலீ கிருஷ்ண கண்டு கண்டு கைபீடு கிருஷ்ணா புண்டரீ காசீ புருஷோத்துமா மங்களம் கௌசலேந்திராய மகனா ജനോദായ ചക്രവർത്തിജനോധായ മംഗളം ശ്രീയ കലയാണനത്തെ നിതീർത്തിന ശ്രീനിവാസായ മംഗളം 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 यगुणसंपूर्ण सर्व सर्वोषविवर्ति प्रियतम प्रीतवाल विष्णु परमृगा